வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பொங்கல் நெருங்கிருச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை பொங்கல், இன்னும் 4 நாள் இருக்குது. பொங்கல் டைமில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை சேல்ஸ். மார்க்கெட்டிங் சுத்தமாக டவுன் ஆயிரும். சிப்பி காளானாக இருக்கட்டும், பட்டன் காளானாக இருக்கட்டும், பொங்கல் டைமில் எல்லா கடைக்கும் மேக்ஸிமம் லீவ் விட்ருவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சேல்ஸே இருக்காது. அந்த மாதிரி சமயங்களில் நம்ம காளானை வளர்த்து வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே வேஸ்ட்டாக தான் ஆகும். காளான் பெருசாகிடுச்சு, ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை வச்சு வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை என்ன பண்ணலாம், அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நம்ம பெட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணும்போதே பிளான் பண்ணி பண்ணியிருக்கணும். ஸோ பொங்கல் வருது, ஸோ நமக்கு வந்து சேல்ஸ் இருக்காது அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து பெட்டு ப்ரொடக்ஷனை வந்து முன்னாடி ஸ்டாப் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அப்படி ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தா கூட ரெண்டாவது மூணாவது வரக்கூடிய பெட்ஸில் வந்து வந்துட்டு தான் இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது இப்போ கிளைமேட் வேறு சில்னஸாக இருக்குது. திடீர்னு மழை பெஞ்சனால என்ன ஆகும்னா பட்ஸ் நிறையா வச்சு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நமக்குமே பட்ஸ் நிறையா தான் வச்சிருக்கு. ஃபஸ்ட் ஈல்டு முன்னாடியே வந்திருக்கு, அப்படி இப்படின்னு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி இப்போ பொங்கல் டைமில் சேல்ஸ் இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் ட்ரை மஷ்ரூமோ சூப் பவுட்ரு பிக்கலோ என்ன தான் போட்டு பண்ணாலும் நிறையா மஷ்ரூம்ஸ் குவான்டிட்டி இப்போ நம்மளாம் பர் டேக்கு 25 to 30 kg production பண்ணுறோம்னா அவ்வளோத்தையும் பண்ண முடியாது. ஸோ அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறது, இவ்வளோத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா யோசிக்காமல் இந்த பச்சை ஃபுல்லாக டக்குன்னு தட்டி விட்டு பிடுங்கிருங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து பிடுங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பொங்கலுக்கு அடுத்த நாள்லாம் உங்களுக்கு சேல்ஸ் இல்லாத டைமில் இந்த மஷ்ரூம் பெருசாக வராது. இப்போ இன்றைக்கி ஆர்ஓ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறதா இன்னும் 2 or 3 டேஸில் நம்ம ஆர்ஓ ஸ்டேஜில் வரும். ஸோ இன்றைக்கி பறிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொங்கல் டைமிங்கில் இந்த பட்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஈல்டு இருக்காது. சரி ஓகே, இதை வந்து நம்ம ஆர்ஓஸ் பண்ணுறோமே, இதனால் நமக்கு வந்து அடுத்து நமக்கு வரக்கூடிய ஈல்டு லாஸ் தானே, இதில் வரக்கூடிய காளான் வந்து கம்மியாயிருச்சு இல்லை, அப்போ ப்ரொடக்ஷன் டவுன் தானே, பெட்டு போட்டு வேஸ்ட்டு அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ இந்த மஷ்ரூம் வந்து பெருசாகி வரும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நியூட்ரிஷனை வந்து வெளியே எடுத்து எடுத்து இந்த பேக்லேருந்து வெளியே எடுக்கும். ஸோ அந்த நியூட்ரிஷன் வந்து எடுக்காது. அப்போ அந்த நியூட்ரிஷன் உள்ளதாக இருக்கும். அடுத்த பட்ச் வரும்போது ஒரு 5 டேஸில் அடுத்த பட்ச் வரும். அந்த பட்ச் வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அது வெளியே வரும். ஸோ ஃபஸ்ட் ஈல்டு எந்த அளவுக்கு வருதோ அதே அளவுக்கு வரும். ஸோ அதனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நியூட்ரிஷன் அப்படியே தான் இருக்கும். அதனால் யோசிக்காமல் கொஞ்சம் கூட டக்குன்னு அந்த பச்சை வந்து பிச்சு விட்ருங்க. உங்களுக்கு சேல்ஸ் இல்லை அப்படின்னா பெருசாக ஆக விட்டு அதுக்கப்புறம் சேல்ஸ் இல்லாமல் கஷ்டப்பட்டு ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாட முடியாமல் ஐயோ காளான் வந்திருக்கேன்னு சொல்லி கஷ்டப்படுறதுக்கு பச்சை வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காளான் அந்த பொங்கல் டைமில் சீசனில் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து பெருசாக வந்து கஷ்டப்பட வேணாம். அடுத்த ஈல்டு 5 டேஸில் கரெக்டாக எப்பயும் போல் நல்லா பெரிய ஈல்டாகவே வரும். அதனால் யோசிக்காமல் இது பண்ணிடுங்க. சின்ன அட்வைஸ் தான். ஒன்று, நம்ம ப்ரொடக்ஷன் முன்னாடியே ஸ்டாப் பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் குறையும். அப்படி இல்லைன்னா இந்த டைமிங்கில் இதுதான் கரெக்டான செவ்வாய் புதன். ஸோ இந்த டைமில் வந்து பட்ச ஃபுல்லாக எடுத்துருங்க. பொங்கல் டைமில் வந்து உங்களுக்கு வந்து மஷ்ரூம் வராது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 5 டேஸில் வரும். அடுத்தடுத்து ரெகுலராக எப்பயும் போல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஒரே வழி. இது எடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ப்ரொடக்ஷன் வச்சு பெருசாக வந்து ஒரு காலம் நிறையா வச்சுக்கிட்டு சேல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறதுக்கு இது பெட்டரான வழியாக எனக்கு தெரியுது. ஏன்னா சேல்ஸ் மார்க்கெட்டிங் சுத்தமாக எங்கேயுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ வேறு டவுட் அப்படின்னா நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.